Sathyabama Institute of Science and Technology, Chennai.
Chennai Meenambakkam அண்ணா பன்னாட்டு விமான நிலையத்தில் 85 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்க பசையை ஷூவுக்குள் மறைத்து கொண்டு செல்ல முயன்ற ஒப்பந்த ஊழியர் கைது செய்யப்பட்டார். இரவு பணியை முடித்துவிட்டு ஊழியர்கள் வெளியேறும் வாசல் வழியாக சென்ற ஊழியரை பாதுகாப்பு பணியிலிருந்த மத்திய தொழில் பாதுகாப்பு படை போலீசார் சோதனையிட்டனர். போலீசார் ஊழியரின் ஷூவை கழற்ற முயன்ற போது அங்கு வாக்குவாதம் செய்த நிலையில் வலுக்கட்டாயமாக சோதனையிட்டதில் அவர் ஷூவுக்குள் 3 சிறிய பார்சல்களில் தங்க பசையை கடத்தி சென்றது தெரியவந்தது. இதையடுத்து 85 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 1 கிலோ 281 கிராம் எடை கொண்ட தங்க பசையை கைப்பற்றியதுடன் ஊழியரை கைது செய்தனர். தங்கப்பசை சுங்க இலாக்கா அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டது. இது தொடர்பான பரபரப்பான சிசிடிவி காட்சிகளை பார்க்கலாம்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai.